போட்டு விட்டா எல்லாம் முறைக்கிறான். ஏ அல்லு வேட துள்ளு வேட அழகான முத்து வேடன் வேடன் ஆகில கொலகார வேடன் ஆகில.
வந்தோடனே புல்லட் தயார் பண்ற.
தம்பி பிரதகாமிக்கும் என்ன
ஆ இப்போ காமிக்கிறதுல சாமி மாலை போடுறேன்.
என்னடா
சும்மா பொல்ல காமி என்னைய
பிறந்த காமிக்கு அப்படின்றால் இந்த வனத்திலேயே பக்கபலமா இருக்கிறல்லவா?
கொடுக்கும் சம்பளமா
கொடுத்தே ஆகணும்டா, கொடுத்தே ஆகணும். முதல்ல எனக்கு தான்டா கொடுப்பாங்க.
பகவானே. சோ பேசாம
இது சிரிப்புடாவே. இந்த வனத்துல வாழக்கூடிய நாங்க வேடன்.
எதுக்கு வந்தீங்க இப்ப? எதுக்கு வந்தீங்க?
எதுக்கு வந்திருக்கிறேன், என்ன விஷயம் அப்படிங்கிறது இதோ தெரிவிக்கிறேன்.
தெரிவிக்கிறீங்க.
கடந்து என் தோழமார்களா அந்த கரடி புலி வேட்டையாட அங்கே வேட்டையாட ரத்தமானது விட்டு இந்த வனத்தை விட்டு அந்த சிங்கப்புலி வேட்டையாட என் தோழமாரே
வந்துட்டோம்.
அதுவும் அந்த வனத்தை தாண்டி இந்த வனத்துக்கு வந்திருக்கிறேன்.
அந்த பக்கம் இருந்து இந்த பக்கம் வந்துட்டீங்க.
ஆமா, ஏண்டா
ஏண்டா
ஏண்டா நான் ஒன்னு டேன்னா என்னையும் டேங்கிற?
அப்படின்னு சொல்லிட்டாரு. சோ கொடி வேற எப்படி தெரியுங்க?
அப்படி அப்படி கூடாது. ஆமா, வனத்தை கடந்து வந்தோம்.
ஆ
இந்த வனத்துல ஒரே மிருகத்தை கூட காணோமே.
ஒரே முருகு மஞ்சாதி காணாம. ஆ சத்தி விளையாட்டுருக்குது.
முருகம் பஞ்சாதியா? ஏ போட்டுருவை.
ஏய் வரப்ப வரங்க.
ஏய்
ஒரு பெரிய மிருகம் ஒன்று ஓடுது.
அட டேய் ஷோ
ஏண்டா சோ
சுட சுட
ஏ ஒண்ணு நான் டேன்னா அவன் என்ன டேங்கிறப்பா.
சுட.
அதானே சொல்லலாமா?
அவனுக்கு ஏப்பா வேற அவனுக்கு பைத்தியம் தெரியல.
ஓய்
இன்னும் கொஞ்சம் இருக்குது.
ஆமா.
விடுறியா பெண்ணாங்கிற
மாலையா போடுற.
சாமியை சரணமைப்பா.
என்னடா ஆச்சரியமா இருக்குது.
என்ன அது?
இன்றைய தினம் இந்த வனத்தில் ஒரே மிருகத்தை கூட காணோமே.
தானே
என் மனைவி கேட்டானா என்னடா பதில் சொல்வேன்?
ஒரே சனத்தை காணமே.
எதையோ ஒன்று அடிக்கணுமே.
சனமல்றா மிருகம்.
மெய்யாலுமேவா?
கரடி
ஆ பரடி
கரடி இல்லடா, கரடி, புலி, புலி, சிங்கம், சிறுத்தை.
கரடி கொளுத்தி புலி சிங்கம் கொட்டை எடுக்க கொட்டை எடுக்காத என்ன புலி நீங்களே.
என்ன மட மடையா மடையா மடையா.
ஓய் ஏன் வாயில் வச்சு பூச்சி பூந்துக்கிச்சா
ஆமா, இருந்த போதும் இதுவோ ஒரு ஆலமரம் தெரியுது.
சரி.
தெரியுது.
இந்த ஆலமரத்தில் டேய்
ஆ ஆ எனக்கு ஏன்னா பியூர் அப்படி மாறுன்னு சொல்லு.
ரெண்டு பச்சை புறா தெரியுதே, தெரியலையாடா?
எங்கேயும் ஒரே போகிற ஒரு அக்கா தான் நடந்து போகுது. ஒரு அக்கா தான் நடந்து போகுது.
இல்லடா, மேல அண்ணாந்து பாடுறா மரத்தை.
ஆ ஒன்றுமே தெரியலையே.
நீ கையெடு, கையடுறா, எட்றா கைய.
ஏறா சோ அப்படி பேசுறது சாணம் தோப்பு.
சோ அப்படி பேசக்கூடாது. இருந்த போதெல்லாம் கரடி புலி வேட்டையாட வந்தேன்.
ஆ ஆ ஆ ஆ காணோம்.
ஆனா உன்னை கூட காணோம். இருந்த போதிலும் இந்த பட்டு புறாவை போட்டு தள்ளி என் மனைவி இடத்துல கொண்டு போய் கொடுக்கணும்.
பச்சை புறா போடுது போடு.
குகையை தேடி போவோமா?
போடு போட்டு தள்ளு.
ஆ அந்த பச்சை புறா மேலே போடுறது அப்புறம் போடும்.
வா போடுறேன்.
பார்த்து வேகம்
ஆமா, நம்ம புறாவுக்கு தானே அம்பு போட்டோம்.
ஆமா, என்னன்னு பாரு.
என்ன மனித குரலை கேட்கறது? போய் பார்ப்போம்.
சுவாமி, ஐயோ, உயிர் போக தருவாயிலே தவித்துக் கொண்டிருக்கிறேன்.
ஆ
யாரோ என் மேல் பானத்தை எய்து விட்டார்.
ஐயோ சாமி, நான் அறியாத இந்த புத்தியால
ஆ
சாமி, தெரியாத தவறு செய்தனையா. ஐயோ, நான் அறியாத புத்தியால நான் தெரியாத செய்த சுவாமி. சாமி, இந்த வனத்தடியில இந்த வேட்டையாடா என் ஆண்டவா சுவாமி. ஐயோ, அந்த காடவா இந்த வந்தனையா. சுவாமி,
வேடுவா
நான் அறியாத புத்தியால தெரியாத செய்துட்டேன். இந்த ஆலமரத்தில் இரண்டு பட்ச புறம் அமர்ந்திருக்கிறது. இன்று தினம் ஏதாவது மிருகஜாதி ஒன்று கூட காணமே அப்படி என்று நான் தெரியாத அம்பு போட்டு சாமி, என்ன மன்னித்து விடுங்க ஐயா, என்ன மன்னித்து விடுங்க
பதற வேண்டாம் வேடுவா.
சுவாமி.
கடவுளாக இருந்தாலும் சரி, மனிதனாக இருந்தாலும் சரி, எக்காலம் வாழ்ந்தாலும் சாக்காலம் தலைக்கு மேல காத்து கொண்டே இருக்குமா.
ஆமா
மனிதன் பிறக்கும் போதே இறப்பும் ஜன்னமாகி விடுகிறது.
சுவாமி.
அதனால வேண்டி என்னை கொண்டு உன்னுடைய பானம் என் மேல பட்டு விட்டது, அதனால பகவானுடைய உயிர் போகுதேன்னு ஒரு பொழுதும் அஞ்ச வேண்டாம் வேடுவா.
சுவாமி,
இது முப்பிறவியில் செய்த வினை இப்பிறவியில் விளைகிறது.
அப்படியா? முப்பருவில் நான் நான் எப்படி இருந்தேன், என்ன செய்தேன்
முப்பிறவியில் யாராக பிறந்தாய் தெரியுமா?
சொல்லுங்க.
அப்ப அடி ஒரு நாளையில அங்கே ஒரு பிறந்தார்.
வாடியார் மகனா?
முப்பரிவில் செய்தவனை இப்பிறவியில் விலகிறது என்றனே. அதற்கு என்ன காரணம் தெரியுமா?
சொல்லுங்க சுவாமி.
இதற்கு முன்னதாக கிரேதா, அதாவது கிரேதாயுகம் முடிந்து திரேதாயுகம் பிறந்தது. அந்த திரேதா யுகத்திலே நீ வாலியாக பிறந்தாய். வானர கூட்டத்தில், வானர கூட்டத்திலே உன்னோடு எதிர்த்து சமர் செய்யக்கூடிய மல்யுத்த வீரர்கள் யாராக இருந்தாலும் சரி, அயன் ஹரி பெருமாள் சொல்லக்கூடிய திருமூர்த்திகளே ஒன்றாக சேர்ந்து உன்னோடு சமர் புரிந்தாலும் அவருடைய பாதி பலம் உனக்கு சேரணும் என்று மாபெரும் வரத்தை பெற்றிருந்தாய்.
ஓஹோ, சரி.
அப்பேற்பட்ட வாலியாக நீ பிறந்து, அதாவது கிஷ்கிந்தைக்கு அரசனாக இருந்தாய். அப்படி இருக்கும்போது நான் ரகுகுலம் தலைப்பதற்காக ஸ்ரீராமராக பிறந்தேன். தசரத சக்கரவர்த்திக்கு என்னுடைய சிற்றன்னையாகிய கைகேயுடைய வார்த்தையை கேட்டு பதினான்கு வருடம் கானகம் வந்தேன். அப்பொழுது இவருடைய மனைவியாகிய சீதா பிராட்டியும் இவருடைய தம்பியாகிய லட்சுமண பெருமானும் என்னோடு உடன் வந்தார். அப்ப வரும்போது தண்டகாரண்ய வனத்திலே பச்சை தலையொடித்து பரணக சாலை அமைத்து அங்கே தங்கி இருந்தோம்.
சரி.
அப்பொழுது மாரீசராகப்பட்டவன் பொய்மானாக உருவத்தை மாற்றி, அதாவது என்னை திசை திருப்பி விட்டான். அப்பொழுது அச்சமயத்திலே தென்னிலங்கையில் அதிபதியாக ஐயா யார் பத்து தலை இருபது கரம் படைத்த ராவணேஸ்வரனாகப்பட்டவன் இவருடைய மனைவியாகிய சீதையை சிறை கொண்டு போய்விட்டான்.
சரி.
அப்பொழுது மனைவியை இழந்த கலக்கத்தோடு என்ன செய்வது ஏது செய்வது என்று தெரியாம நான் அதாவது அல்லல் பட்டு கொண்டிருந்தேன். அப்ப நீங்க பிறந்தது இருவராக பிறந்திருந்தீர். உன்னுடைய உடன் பிறந்தவன் யாரு? சுக்ரீவன், வாலி சுக்ரீவன்.
ஆமா.
இப்படி இருவர்களாக பிறந்திருந்தீங்க. அப்பொழுது தேவனாக பார்த்து உங்களுக்கு ஒரு மனைவி, அதாவது ஆறு மாத காலம் உனக்கு மனைவி, ஆறு மாத காலம் அவனுக்கு மனைவி என்று நியமித்து விட்டிருந்தார்.
சரி.
அதுதான் தாரை பெண். அந்த தாரை பெண்ணை கூட தம்பியாக சுக்ரீவனுக்கு விடாம நீயே முழு முதலாக நீயே அதாவது பகிர்மித்து நீயே ஆட்சி செய்துகிட்டு இருந்த.
சரி.
அப்பொழுது மனம் பொறுக்க முடியாத உன்னுடைய தம்பியாகப்பட்டவன் உன்னிடம் வந்து கேட்டான், நீ மனைவியை கொடுக்க மறுத்து விட்டுட்ட. அதே சமயத்துல அதாவது பட்ட காலிலேயே படுமாம், கெட்ட குடியே கெடுமாம், உனக்கு வந்த நேரம் அதாவது.
அதாவது மாயாவி என்று சொல்லக்கூடிய ஒரு அசுரனாகப்பட்டவனோடு எதிர்த்து சமர் செய்ய வந்தான். யாரு? குந்தியுடைய தம்பி. அந்த மாயாவை எதிர்த்து சமர் செய்ய வரும்போது அவனோடு எதிர்த்து சமர் செய்து கொண்டு அதாவது பிளக்கன் துவாரத்தின் வழியாக போயிட்டார். அப்ப அங்க யாருமே வரவில்லை. ஆறு மாத காலம் வரைக்கும் பார்த்தாங்க, ஒருவருமே நீயும் வெளியே வரல, அந்த மாயாவியும் வெளியே வரல.
சரி.
அப்பொழுது அந்த மாயாவிகையிலே அண்ணன் இறந்திருப்பார் அப்படின்னு அந்த பிளக்கன் துவாரத்தை அடைத்து விட்டுட்டு அந்த கிஷ்கந்தையவே வந்து சுக்கிரீவன் ஆட்சி செய்து கொண்டிருந்தான்.
சரி.
அப்பொழுது அந்த ஆறு மாத காலத்துக்கு பிறகு அந்த மாயாவியை கொண்டு மடித்து விட்டு மீண்டும் நீ அதாவது கிஷ்கிந்தையை தேடி வந்த, அப்ப தம்பி ஆட்சி செய்கிறானே அப்படின்னு அவன் மீது கோபப்பட்டு உன்னுடைய தம்பியாகப்பட்ட சுக்கிரீவனையும் அவனுக்கு உறுதுணையாக இருந்த அனுமானையும் அந்த கிஷ்கிந்தையை விட்டு அடிச்சு விரட்டின. அப்ப உனக்காக பயந்து கொண்டு மதங்க மகாரிஷி வனம், அதாவது மதங்க மகரிஷி மலையிலே ஏறி உனக்காக பயந்து கொண்டிருந்தார். அப்பொழுது நான் அந்த மனைவியை இழந்த சோகத்துல நானும் தவித்துக் கொண்டிருந்தேன்.
சரி.
அவனும் மனைவி நாடு நகரத்தை எல்லாம் இழந்து விட்டு உன்னுடைய தம்பியாகிய சுக்கிரீவனும் தவித்து அழுது கொண்டிருந்தான். அப்பொழுது அனுமானுடைய உதவியால் நாங்கள் இருவரும் சந்தித்தோம். எனக்கு நேர்ந்த கதிதான் உனக்கு நேர்ந்திருக்குது. உன்னுடைய மனைவியாகிய சீதையை எப்படியாவது அதாவது கொண்டு வந்து சேர்க்கணும்னா என்னுடைய மனைவியாகிய தாரை பெண்ணோடு நான் சேரணும், இந்த கிஷ்கிந்தையை நானே ஆளணும் அப்படி என்னிடம் வரமாக கேட்டான். அப்படியே தருகிறேன் என்று சொன்னேன். அப்பொழுது உனக்கும் அந்த சுக்கிரீவனுக்கும் சண்டை செய்யுங்க, அந்த சண்டையில உன்னுடைய அண்ணனை எப்படியாவது மடிக்கிறேன். ஏனென்றால் எதிர்த்து உன்னோடு சமர் செய்தால் யாராக இருந்தாலும் சரி அவனுடைய பலம் சரிபாதி உனக்கு வந்துடும்.
ஆமா.
அதனால வேண்டி அவனை நான் மறைவான போட்டு உன்னுடைய அண்ணனை மடிக்கிறேன்னு அவனுக்கு வாக்குறுதி கொடுத்திருந்தேன்.
சரி.
அதன் பிரகாரமே உன்னுடைய தம்பியும் நீ எதிர்த்து சமர் செய்தீங்க. அப்பொழுது துளசி மாலையை கொடுத்து உன்னுடைய தம்பியுடைய கழுத்திலே அணிந்து கொண்டு சண்டை செய்ய சொன்னேன். மராமரத்தின் மறைவிலே இருந்து நீ அறியாத சமயத்துல உன் மீது பானத்தை எய்து ரகுகுல நாயகர் ஸ்ரீராமராக இருந்து போன யுகத்திலே வாலியாக இருந்த உன்னை என்னுடைய கைபானத்தால் கொண்டவன் நான் தானப்பா.
அப்படியா?
அந்த ஜென்மத்திலே அதாவது உனக்கு கொடுத்த வரம் இந்த ஜென்மத்தில் அறியாமல் செய்து விட்டேன். அடுத்த ஜென்மத்துல என்னை நீ உன் ஒரு நாளைக்கு உன்னுடைய கைபானத்தால உன்னுடைய என்னுடைய உயிர் போகும் அப்படின்னு உனக்கு வரமாக கொடுத்திருந்தேன். உன் ஜென்மத்துல வாலியாக பிறந்த நீ இந்த ஜென்மத்துல வன வேடனாக நீ பிறந்தாய்.
சரி.
உன் ஜென்மத்துல ராமராக பிறந்தனா இந்த ஜென்மத்துல மகாவிஷ்ணு அதாவது கண்ணனாக நான் பிறந்திருக்கிறேன்.
சரி சுவாமி.
இந்த யுகத்தின் பிரகாரம் உன்னுடைய கைவானத்தால் தான் நான் என்னுடைய பானம் என்னுடைய மேல பட்டதே தவிர உண்மையில எந்த விதமான குற்றமும் கிடையாது. தவறு செய்து விட்டோமோ என்று ஒருவேளை நீ அதாவது நினைக்க வேண்டாம் மனதுல.
சுவாமி, ஆயிரம் தான் எனக்கு ஆறுதலை சொன்னாலும்
ஆமா.
உங்க மேல நான் பாடம் தொடுத்தது மாபெரும் தவறு இல்லவா சுவாமி?
அப்பா, நீ பானம் தொடுப்பதற்கும் அதற்கும் ஒரு காரணம் இருக்கிறது.
என்ன அது?
உன்னுடைய கைபானமாகப்பட்டது பட்டால் உலகளந்த ரட்சகன் இந்த அண்டத்தையும் அதாவது அண்டத்தையும் ஓரடியார் அளந்த மாயனாகப்பட்ட எம்பெருமான் இவ்வுலகில் அதாவது துவாபர யுகத்துல கண்ணனாக பிறந்திருக்கிறேன். அப்படி இருக்கும்போது இந்த பானம் பட்ட உடனே என்னுடைய உயிர் போகும் வருவாய் ஆகக்கூடிய காரணம் என்ன தெரியுமா?
சொல்லுங்க சுவாமி, சொல்லுங்க.
அதற்கும் ஒரு காரணம் இருக்கிறது. உம் அப்ப அந்த மாமுனிவர்
சுவாமி
உடைய கைபான என் மேல் படுவதற்கு என்ன காரணம் தெரியுமா?
சொல்லுங்க ஐயா.
அதாவது துருமண்டலத்தை ஆண்டு வரக்கூடிய தூர்வாச மகரிஷி இருபத்தி ரெண்டு நேத்திரம் ஏழரை மடங்கு கோபம் படைத்தவர். அவருக்கு நிகரானவர் அவரே தான்.
சரி.
அரிதான தவம் செய்து பெரிதான வரப்பட்ட தபயோகி மகாமுனிவர்களே ஒருவராக விளங்கக்கூடிய தூர்வாச மகாமுனிவராகப்பட்டவர் ஒரு நாள் ஒரு தினத்துல வைகுண்டம் தேடி வந்தார். அப்ப வரும்போது அவருக்கு செய்ய வேண்டிய உபசரிப்பெல்லாம் சரிவர செய்தோம்.
சரி.
அப்படியே செய்தாலும் அவருடைய கர்வத்தை இன்னைக்கு அடக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தோடு காத்து கொண்டிருந்தேன். தூர்வாசன் நாங்க செய்யக்கூடிய உபசரணை எல்லாம் உண்மைதான் என்று சொல்லி என்னுடைய மடியில அதாவது பாதத்தையும் ஆதி மகாலட்சுமியுடைய மடியில அவருடைய தலையும் வைத்து படுத்து நல்லா அசந்து நித்திரையானா.
சரி.
அப்பொழுது நித்திரையாக சமயத்துல கண்ணனாகப்பட்ட எம்பெருமானுடைய மடியில பாதத்தை வச்சிருக்கிறோமே அப்படின்னு கொஞ்சம் கூட வருத்தப்படாம என்னிட கேட்டான். ஏ கண்ணா, இப்பூவுலகில் லீலைகள் அதிகமாக செய்தவன் நீ.
ஆமா.
ஏனென்றால் எண்ணாயிரம் கோபிமார்களோடு சல்லாசமாக இருந்தவன் நீ. அதனால வேண்டி இப்பூவுலகில் ஆணும் பெண்ணும் ஆணும் பெண்ணும் ஒற்றுமையாக சேர்ந்திருந்தால் எந்த பாகம் அதாவது இணையாமல் இருக்கும் அப்படி என்று அறிந்து சொல்கின்றார். அப்பொழுது தெரிந்திருந்தா சொல்லிருக்கலாம். அதாவது எனக்கு தெரியலையே சுவாமி, நான் என்ன சொல்ல முடியும் அப்படி என்ன உடைய ஞானத்தை கெட்டியவாறு நல்லா சிந்தித்து பதில் சொல்கின்றார். அப்பொழுது நான் ஞானத்தால நல்லா சிந்தித்து சொன்னேன். ஒரு ஆணும் பெண்ணும் ஒற்றுமையாக சேர்ந்திருக்கும் போது உணர்ச்சி ஆகும் போது அவருடைய பாதங்கள் இரண்டும் ஒண்ணு சேராது அப்படின்னு உண்மையை சொன்னேன். இப்பேற்பட்ட மகரிஷி வந்திருக்கிறான்னு தெரியாம என்னையே எதிர்த்து பேசக்கூடிய அளவுக்கு நீ ஆளாயிட்டியா? எந்த பாதம் இணையாதுன்னு சொன்னையோ அந்த பாதத்தால் ஒரு நாளைக்கு அந்த பாதத்தால் பானம் பட்டு ஒரு உயிர் போகட்டும் என்று சொல்லிட்டார்.
அது மட்டுமல்ல, அந்த மகரிஷியாகப்பட்டவர் கொடுத்த சாபம், அதாவது அவருடைய அசந்த நித்திரையாகும் போது இருபத்தி ரெண்டு நேத்திரத்தையும் ஏழு மடங்கு கோபத்தையும் அபகரிச்சு கொண்டோம். அப்பொழுது பங்கப்பட்டு போய் சேர்ந்தார் தூர்வாச மகாமுனிவர்.
சரி.
போகக்கூடிய தூர்வாசனை தடுத்து நிறுத்தி எங்களுடைய இடையர் குலத்திலே பிறந்த, அதாவது இடையர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து விளையாட்டு பாலர்கள் எல்லாம் விளையாடி கொண்டிருந்தாங்க.
ம்.
அப்போ ஒரு ஆண்மகனுக்கு ஒரு பெண் வேடம் போட்டு அவனுடைய வயிற்றிலே அதாவது அதாவது துணியை வைத்து கட்டி, இவன் நிறைமாத கர்ப்பிணி, இந்த பெண்ணினுடைய வயிற்றுல நாளைக்கு இந்த பெண்ணுடைய வயிற்றுல ஆண் குழந்தை பிறக்குமா அல்லது பெண் குழந்தை பிறக்குமா? நீங்க முற்றும் துறந்த முனிவர் தானே, இதை ஞானத்தால் அறிந்து நீங்க தான் சொல்லணும் அப்படின்னு அவனை பங்கப்படுத்தும் விதமாக ஒரு ஏளினமான கேட்டாங்க.
சொல்லுங்க சுவாமி. சரி.
அப்பொழுது தூர்வாசர் ஞானத்தால் அறிந்து கொண்டார். ஏண்டா நான் கேவலப்பட்டு போறேன்னு கொஞ்சமே எண்ணி பார்க்காம, தவயோகி மகாமுனிவன் எண்ணி பார்க்காம என்ன அப்படி பங்கம் மேலும் பங்கப்படுத்துகிறீர்களா?
பார்க்காம
உங்க இட பசங்களுக்கு இவ்வளவு ஒரு ஆணவமா? இதோ இந்த பெண்ணாக இருக்கக்கூடியவன் ஒரு ஆண்மகன் தான். இந்த ஆண்மகன் வயிற்றுல குசலமிட்டு சொல்லக்கூடிய அதாவது ஒரு இரும்பு துண்டு பிறக்கும், இரும்பு உலக்க. அந்த இரும்பு உலக்கையால என்னக்கா இருந்தாலும் உங்க யாதவ குலமையே அழிக்கும் என்று சாபத்தை அளித்து போனார். மாபெரும் சாபத்தை கொடுத்து போனார்.
சுவாமி.
அந்த சாபத்தை பெற்றவங்க என்னிடம் ஓடி வந்து இப்படி சாபம் கொடுத்துட்டு போயிட்டாரு, என்ன செய்வது என்று கேட்டோம். அப்பொழுது அதே போல அந்த ஆண்மகனுடைய வைத்த அந்த துணியை அவிழ்த்து பார்க்கும்போது அதுல இரும்பு உலக்க பிறந்திருந்தது. உசரமிட்டு சொல்லக்கூடிய இரும்பு உலக்கை இருந்தது. அந்த இரும்பு உலக்கை இருந்தால் தானே நம்முடைய யாதவ குலம் அழியும்.
ஆமா.
அந்த இரும்பு உலக்கைய அறங்கொண்டு ராவி எல்லாத்தையும் கொண்டு போய் கடல்ல, அதாவது சப்த சமுத்திரத்துல கொட்டிட்டு வந்துருங்க அப்படி என்று சொல்ல, அதன் பிரகாரமே அந்த இட பசங்க எல்லாம் சேர்ந்து அதை ரரங்கொண்டு ராவி கொண்டு போய் ஆற்றங்கரை ஓரமாக கொட்டிட்டாங்க. அந்த ஆற்றங்கரை ஓரமாக கொட்டினது ஒரு பக்கமாக அப்படியே மிதந்து வந்து அதாவது கரைதில அதாவது நாணலாக வளர்ந்திருந்தது.
சரி.
அந்த நாணலாக வளர்ந்திருந்தாலும் அதாவது அந்த நாணல்கள் இந்த இடப்பசங்கள்லாம் இப்ப கோமாதா பூஜை செய்யும் போது ஒருவருக்கொருவர் சண்டை செய்து கொண்டே இருக்கும் போது அந்த நாணல்கள் எல்லாம் பிடுங்கி ஒருவருக்கொருவர் சண்டை செய்தார். அத அதாவது இருக்கும் போது நாணல்களாக இருந்தது அவங்க கையில பிடுங்கின உடனே அதுவே ஆயுதமாக மாறியது. அந்த மாமல்லர் கொடுத்த சாபம் பிரகாரம் அந்த நாணல்களே எங்களுடைய இடையர்களும் அழியதற்கு ஒரு காரணமாக இருந்தது.
சரி.
அதே அதாவது வேடுவனாகப்பட்ட நீ அதே ஆற்றங்கரை ஓரமாக ஒரு நாள் வந்த. அப்ப வரும்போது ஒரு இரும்பு துண்டாகப்பட்டது அந்த ஆற்றங்கரை ஓரமாக கடந்தது. அப்ப இதை எடுத்து போய் இதை நம்முடைய அம்புக்கு அதாவது கூறாக செய்து போட்டால் அதாவது மிருகத்தை பிடிக்கிறதுக்கு நமக்கு வசமா இருக்குமே அப்படி என்று அந்த இரும்பு துண்டை எடுத்துட்டு போய் உன்னுடைய அம்புக்கு கூறாக செய்து போட்ட.
ஆமா. சரி.
அதனால வேண்டி அந்த மாமுனிவர் கொடுத்த சாபத்தின் பிரகாரம் தான் உன்னுடைய கைவாளையுடைய பாதத்திலே பட்டதே தவிர இப்பயும் உண்மையில தவறு கிடையாதப்பா. அதனால மனவருத்தப்பட வேண்டாம்.
சரி சுவாமி.
ஏனென்றால் உலகளந்த ரட்சகனாகி எம்பெருமானை கொண்டு விட்டமே அப்படி என்று நீ வருத்தப்பட வேண்டாம்.
ஆ
முன் ஜென்மத்தில் அதாவது கொடுத்த வாக்குறுதியின் பிரகாரம் தான் இந்த ஜென்மத்தில் நடக்கிறது.
சரி.
அது மட்டுமல்ல, ஒரு அத்தையாகப்பட்ட காந்தாரியும் எனக்கு ஒரு சாபம் கொடுத்தார்.
ஆ ஆ ம்
பெற்ற பிள்ளை, உற்றார் உறவினர், பதினோரு கோணி சேனை அத்தனையுமே பத்து எட்டு பாரத போர்க்களத்திலே இருந்திருந்து பாண்டவர்களுக்காக பரிந்து இந்த துரியோதனாதிகள் சேனையிலேயே கொண்டு முடித்தோம்.
ஆ
அப்பொழுது அத்தையாகப்பட்ட காந்தாரி பத்தினி பதிவிரத தனத்திலேயே சிறந்தவள். ஏனென்றால் கணவனாகப்பட்ட திருதராட்சியனுக்கு கண் தெரியலையே அப்படின்னு தன்னுடைய கண்களையே கட்டி கொண்டவ அத்தையாகிய காந்தாரி.
ம் ஆ சரி.
அப்பேற்பட்ட உத்தமையாகிய காந்தாரியும் எனக்கு ஒரு சாபம் அளித்தார்.
ஆ
அந்திகாலம் அடையும் சமயம், நாளைக்கு அந்திகாலம் அடைந்து விட்டா எங்களுக்கு கொல்லி வைக்க குடம் உடைக்க எங்களுக்கு செய்ய வேண்டிய இறுதிச்சடங்கு செய்து முடிக்க நூறு மகன்களை பெற்றேன். நூறு பிள்ளைகள்ல ஒரு பிள்ளை கூட எனக்கு உதவாத போகும்படியா செய்து விட்டாயே கண்ணா. நீ பார்த்து நினைத்திருந்தா இந்த அதாவது இந்த பாரத போர்க்களத்தையே நிறுத்திருக்கலாம்.
நிறுத்திருக்கலாமே.
இருவருக்கும் சண்டையை செய்தவனும் நீதான், இந்த பாரத போர்க்களம் நடப்பதற்கு காரணமும் நீதான்.
ஆ சரி.
நீ ஒருவன் இல்லை என்றாங்க மகன் யாரும் செத்திருக்க மாட்டாங்க.
ஆ
என்னுடைய மகனுடைய சாவுக்கு நீ காரணமாக இருந்தையே, எங்களுக்கு எப்படி அந்த காலத்துல ஒரு மகன் கூட உதவாத போனார்களோ அது போல உனக்கு எத்தனை பேர் இருந்தாலும் உங்க யாதவ சேனையெல்லாம் அழிந்து நீ அந்திகாலம் அடையும் போது உனக்கு ஒருவர் கூட உதவாத போகட்டும் என்று சபம். அதனாலப்பா எங்க யாதவ குலமெல்லாம் அழிந்து விட்டது.
சுவாமி
என்ன செய்வதுன்னு திக்கு தெரியாம அதாவது நடம்பெரும் கானகத்திலே தனிமையில் இருந்தேன். உன்னுடைய சபதமும் இன்னைக்கு நிறைவேறி விட்டது.
சுவாமி சொல்லுங்க ஐயா.
நடந்தது நடந்து விட்டது. உயிர் போகும் தருவாயில குத்துயிரும் குலை உயிருமாக உயிர் போவதும் வருவதுமாக நான் அதாவது எந்த நேரத்தில் உயிர் போகுமோ என்று எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறேன்.
ஆ ஆ
இறுதி முறையாக எனக்கு ஒரு ஆசையப்பா, அதை நிறைவேற்றி வைப்பாய்.
சொல்லுங்க சுவாமி.
என்னுடைய அத்த மக்களாகிய பாண்டவர்கள் கருத்ததே தண்ணி வெளுத்ததே பால் என்று வெள்ளை உள்ளம் கொண்டவர்கள்.
ஆ ஆ
அவங்களுக்கு கபடு சூது எதுவுமே தெரியாது.
சரி.
அந்த அத்தை மக்கள் பாண்டவர் ஐவராஜாக்களையும் இந்த சாக போகும் தருவாய் இருக்கக்கூடிய கண்ணன் அவர்களை பார்க்கணும்னு நான் ஆசைப்படுறேன்.
ஆ
அதனால எங்களை அத்தை மக்களை எப்படியாவது அழைத்து வரும்படியாவது செய்வாயா?
சுவாமி, நான் தான் வேட்டையாட சென்று மிருகஜாதி வனத்துல இல்ல, உன் மாமா மேல நான் தான் பானத்தை தொடுத்துன்னு சொல்லிட்டுமா சுவாமி?
அடடா, அர்ஜுனனும் பீமனும் இந்த அந்த சேதியை காதிலே கேட்டா மனவேடன் என்று பார்க்க மாட்டாங்க. அவங்களுக்கு பொறுமை குணமும் கிடையாது. அண்ணனாகிய தர்மராஜுடைய வார்த்தையை மீறி உன்னை கொன்னாலும் கொன்னுடுவாங்க. அதனால நான் பானத்தை எய்துன்னு ஒரு பொழுதும் அவரிடம் சொல்ல வேண்டாம்.
சரி சுவாமி,
எம்பெருமானாகப்பட்ட கண்ணன் அடம்பெரும் கானகத்திலே உயிர் போகும் தருவாயில குத்துயிரும் கொலை உயிருமாக பாண்டவளாயும் கூடிய வரவுக்காக எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார். இறுதி முறையாக உங்களை பார்க்கணுமான ஒரு வார்த்தை சொல்லப்பா. பாண்டவர்கள் என்னை தேடி வரட்டும்.
ஆகட்டும் சுவாமி, ஆகட்டும், சென்று வருகிறேன்.
போய் வா. ஆகட்டும்.